கிருஷ்ணகிரி அருகே தனியார் ஜல்லி கிரஷரில் வெடி வைப்பதால் அருகே உள்ள வீடுகளில் விரிசல். கிரஷரை அகற்றக் கோரி பொதுமக்கள் வீடுகளில் கருப்பு கொடி கட்டி போராட்டம் செய்ததால் பரபரப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அடுத்த பி. கொத்தூர் கிராமத்தில் தனியாருக்கு சொந்தமான ஜல்லி கிரஷர் அமைந்துள்ளது. கடந்த 8 வருடங்களுக்கு முன்பு துவங்கப்பட்ட இந்த ஜல்லி கிரஷர் அப்பகுதியில் சுற்றியுள்ள பொதுமக்களிடம் எந்த கருத்தும் கேட்காமல் துவங்கப்பட்டுள்ளதாகவும், இந்த ஜல்லி கிரஷர் கிராமத்தில் இயங்குவதால் இந்த கிராமத்தில் உள்ள சுமார் 75க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்துள்ளன என்றும், நாள் ஒன்றுக்கு 2 முறை பெரிய பெரிய பாறைகளுக்கு வெடி வைத்து தகர்க்கப்படுவதால் அக்கம் பக்கம் உள்ள வீடுகள் அதிர்வுகளை சந்திப்பதாகவும், பகல் இரவு என வெடி வைப்பதால் வீடுகளில் உள்ள குழந்தைகள் பயப்படுவதுடன் வீடுகளில் சீலிங் உடைந்து விழுவதும் சுவர்களில் விடுப்பு விடுவதுமாக வீடுகள் சேதம் அடைந்துள்ளதாக குற்றம் சாட்டி அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் இன்று அவரவர் வீடுகளில் கருப்பு கொடி கட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து கிராமத்திற்கு வந்த பர்கூர் காவல் ஆய்வாளர் வளர்மதி மற்றும் பர்கூர் வட்டாட்சியர் திருமுருகன் ஆகியோர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சேதமடைந்த வீடுகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். பின்னர் இதுகுறித்து கிரஷர் உரிமையாளர்களிடம் பேசி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என உறுதி அளித்தனர். இதனிடையே ஜல்லி கிரஷரை உடனடியாக மூடி தங்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என அலுவலர்களிடம் பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர்.
வரை போராடுவோம். போராடுவோம். குவாரியை இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. குவாரியை இழுத்து மூடு, மூடு. குவாரியை இழுத்து மூடு. மூடாவிட்டால், மூடாவிட்டால் ஆர்ப்பாட்டம் வெடிக்கும், போராட்டம் வெடிக்கும். ஆர்ப்பாட்டம் வெடிக்கும், போராட்டம் வெடிக்கும். மூடும் வரை போராடுவோம்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.